சோறு சோப்பு மாப்பு அப்படிங்கிற ஒரு டாஸ்கை பார்த்துருப்பீங்க. எப்படிங்க இருந்துச்சு? போட்டியாளர்களை பொறுத்தவரை அதிகப்படியான நபர்கள் Vijay Tv ப்ராடக்ட் தான். இவங்களை பொறுத்தளவுல அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுலயும் குறிப்பா சாண்ட்ராலாம் வேற லெவல், சின்ன குழந்தை மாதிரி அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது ஏமா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுலே நீ தான் கிளவி கிளவி இந்த அளவு பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்ண வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. என்னப்பா சாண்ட்ராவை கிளவின்னு சொல்ற அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆமாங்க, சாண்ட்ராவை பொறுத்தவரை வயசை வச்சு தான் கிளவியா குமரியா அப்படிங்கிறத முடிவு பண்றாங்க. அதாவது கனிக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சான், அதனால கனி கிளவி அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பாருகிட்ட பேசுறாங்க. அப்படி பார்த்தா சாண்ட்ராவுக்கு நாற்பத்தோரு வயசு ஆச்சு. கனியை விட ஒரு வயசு அதிகம் தான். கனி பாட்டி அப்படின்னா இவங்களும் பாட்டி தானங்க, இவங்களும் கிளவி தானங்க. அதனால இந்த கிளவி சாண்ட்ராவோட ஆட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதே மாதிரி விஜய் டிவியை பொறுத்தவரை பொறுக்கி எஃப்ஜேவை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணிட்டு இருக்கானுங்க. லைவ் ஸ்ட்ரீம்ல எஃப்ஜேயை சாண்ட்ராவா இருக்கட்டும் திவ்யாவா இருக்கட்டும் பொழந்து கட்டுறாங்க. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா காமெடியன் அப்படிங்கிற பேர்ல Bigg Boss வீட்டுக்குள்ள ஒரு கிரிமினல் வலம் வந்துகிட்டு இருக்கான். ஆமாங்க, இந்த வக்ரம் தான். வக்ரம்னு பேர் சூட்டப்பட்ட விக்ரம் பல கேவலமான வேலைகளை பண்ணிட்டு இருக்காரு. அது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டல. அப்படி என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது கடந்த ரெண்டு நாட்களாவே எஃப்ஜே வியானா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில காதல் நடக்குதா, வியானா வந்து எஃப்ஜே பின்னாடியே சுத்துறாங்களா அப்படிங்கிற மாதிரி பல சர்ச்சைகள் கிளம்பிட்டு இருக்குது. அதுக்கு முக்கிய காரணம் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா விக்ரம் தாங்க. இந்த விக்ரமை பொறுத்தவரை வியானாவை ஏத்தி விட்டு இருக்கான். ஏமா உன்னை பொறுத்தவரை நீ எதுவும் கண்டென்ட் எதுவும் பண்ணல, நீ கியூட்டா இருக்க, அவன் ரவுடி பையன் மாதிரி இருக்கான். என்னை பொறுத்தளவுல ஒரு சினிமாவுக்கு கதை எழுதுனேன் அப்படின்னா ஒரு ரவுடியும் ஒரு கியூட்டான பொண்ணும் காதல் பண்ணா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஸ்கிரிப்டை எழுதுவேன். அந்த மாதிரி இந்த சீசன்ல நீ எஃப்ஜே காதல் பண்ண அப்படின்னா அந்த கண்டென்ட் வேற லெவல்ல இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வியானா கிட்ட நேற்று ராத்திரி பேசிக்கிட்டு இருக்கான். பக்கத்துல தான் சுபிஷாவும் உட்கார்ந்துருக்காங்க. அதுல சுபிஷாவை பொறுத்தவரை அதெல்லாம் சரிப்பட்டு வராது, எஃப்ஜே எல்லாம் ஒரு ரவுடி, அது மட்டும் இல்லாம வியானாவோட குடும்பத்தை பொறுத்தவரை இதெல்லாம் ஏத்துக்கவே மாட்டாங்க, வெளியே போனதுக்கு அப்புறமா வியானாவை செருப்பாலேயே அடிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. இருந்தாலும் இந்த இடத்துல விக்ரம் வந்து அதெல்லாம் என்னமா தப்பு, மனுஷ இயல்பு தான், இதெல்லாம் தப்பே கிடையாது. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருமே இங்க காதல் பண்ணாங்க அப்படின்னா அது வேற லெவல்ல வைரல் ஆகும், வியானாவுக்கு ஓட்டு அதிகமாகும் அப்படிங்கிற அளவுக்கு வியானாவை ஏத்தி விட்டுட்டு இருக்காரு. இருந்தாலும் அந்த இடத்துல வியானாவை பொறுத்தவரை என்னை பொறுத்தவரை இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாரையுமே நான் அண்ணாவா தான் பார்த்துட்டு இருக்கேன், அண்ணன் நீங்க இப்பெல்லாம் பேசாதீங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி விக்ரம்கிட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா வியானாவை பொறுத்தவரை அம்மிக்கல்ல மாவுலாம் அரைச்சிட்டு இருக்காங்க. பக்கத்துல எஃப்ஜே இருக்கிறாரு. எஃப்ஜே வந்து வியானாவோட முடியெல்லாம் கொஞ்சம் ஒதுக்கி விடுறாரு. இந்த வீடியோ தான் இப்போ ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதாவது எஃப்ஜே வியானா காதல் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பல ரூமர் கிளம்பிட்டு இருக்கு. இந்த விஷயத்தை பத்தி இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம்ல சாண்ட்ராவும் திவ்யாவும் பேசுறாங்க. அதாவது எஃப்ஜே வந்து எனக்கு தான் ரூட்டு விட்டுக்கிட்டு தான் அப்படிங்கறத திவ்யா சொல்றாங்க. எஃப்ஜே பொறுக்கிய பொறுத்தவரை தொடர்ந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்கான் போல. முதல்ல ஆதிரை, அதுக்கப்புறமா அரோரா கிட்ட கொஞ்ச நாள் சுத்துற மாதிரி போனான், அதுக்கப்புறமா ரம்யா, ரம்யாவை பொறுத்தவரை அண்ணா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்ப பார்த்தோம் அப்படின்னா திவ்யா கிட்ட ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இப்ப புதுசா வியானாவை ஸ்டார்ட் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒருத்தனுக்கு நிக்கிறதுக்கே வக்கில்ல, உனக்கு எதுக்குடா ஏழு எட்டு பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி தான் எஃப்ஜே பார்க்கும்போது தோணுது.
இருந்தாலும் இந்த இடத்துல சாண்ட்ரா என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, எஃப்ஜே பொறிக்க பொறுத்தளவு இதை தான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கான். அதாவது ஆதிரையே பல பேட்டியில சொல்லியிருந்தாங்க, நான் ஒன்னும் எஃப்ஜே பின்னாடி சுத்தல, எஃப்ஜே தான் என்கிட்ட வந்துகிட்டு இருந்தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனா விஜய் டிவியை பொறுத்தளவுல ஆதிரை தான் எஃப்ஜே பின்னாடி சுத்துற மாதிரி காட்டினாங்க. ஆனா உள்ள வந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுது ஆதிரை சொல்றது எல்லாமே உண்மை, எஃப்ஜே தான் பல பெண்கள் பின்னாடி இப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறான், அவன் வலையில வியானா விழுந்துருவாளோ அப்படிங்கிற மாதிரி இவங்க ரெண்டு பேருமே பேசிட்டு இருக்காங்க. அதாவது விஜய் டிவியை பொறுத்தளவுல எஃப்ஜே பண்ற கேவலமான வேலைகளை ஒன் ஹவர் எபிசோட்ல மட்டும் இல்லைங்க, லைவ் ஸ்ட்ரீம்ல கூட காட்ட மாட்டேங்காங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் எஃப்ஜே பொறுத்தளவுல வியானா கிட்ட கொஞ்சம் ட்ரை பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். அதாவது கேமரா முன்னாடி ரெண்டு பேரும் நிக்கிறாங்க, அந்த இடத்துல எஃப்ஜே வந்து இடுப்புல எல்லாம் கை வச்சு பிடிக்கிறான், ரெண்டு பேரும் சரியான ஜோடி அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அந்த இடத்துலயும் வியானாவை பொறுத்தளவுல அண்ணன் தங்கச்சி தானே அப்படிங்கிற மாதிரி செருப்படி கொடுக்குறாங்க. இது எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம்ல நடந்துச்சு. இது எதையுமே இன்னைக்கான எபிசோட்ல காட்டவே இல்லை அப்படின்னு சொல்லலாம். அதாவது விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல வீக்கெண்ட் எபிசோட்ல எந்த அளவு எஃப்ஜே பண்ண தவறுகளை சமாளிக்க முடியுமோ அந்த அளவு சமாளிக்கிறாரு. பல இடங்கள்ல விஜய் டிவியை பொறுத்தளவுல எஃப்ஜே பண்ற கேவலமான வேலைகள் எதையுமே எபிசோட் லைவ் ஸ்ட்ரீம் இதுல இருந்து காட்டாம மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நடிப்பு அரக்கன் சபரி, சபரியை பொறுத்தளவு நேத்து வரை என்னால முடியல, நான் செத்தே போயிருவேன் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே டல்லா இருக்கிற மாதிரி நடிச்சாரு. இன்னைக்கு அவரோட வேலைகளை தொடர்ந்து பண்ண தொடங்கிட்டார் அப்படின்னு சொல்லலாம். இப்பவும் அவரோட டார்கெட் வந்து பார்வதி மட்டும்தான். ஆமாங்க, பாரு கிட்ட கேப்டன்சி டாஸ்க்ல நம்ம நடந்துகிட்ட விதம் கேவலமானது, வெளியே பாக்குற மக்கள் வந்து நம்மளை கழுவி ஊத்துவாங்க, நான் அப்படி பண்ணவே இல்லை, நான் ரொம்பவே நல்லவன் அப்படிங்கிற மாதிரி காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு நாளா ரொம்பவே வருத்தப்படுற மாதிரியும் என்ன எல்லாருமே தப்பா பேசுறாங்க, நான் அப்படிப்பட்டவன்லாம் இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு டிராமாவை போட்டாரு. இன்னைக்கு மறுபடியும் கம்பேக் கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். சபரி எதுக்கு சபரி இவ்வளவு கேவலமா நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் சபரியை பார்த்து கேட்டாகணும். அந்த அளவு கேவலமா தான் சபரியோட கேம் பிளே இருக்குது. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறத டீட்டெயிலா பார்த்தலாம். என்னப்பா இப்போ தான் எபிசோடுக்குள்ளேயே போறியா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆமாங்க, எபிசோட்ல வேற ஒன்றும் கிடையாது, காட்டாத விஷயங்கள்ல தான் கண்டென்ட்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தவரை எப்பவும் போலவே ஒரு கலகலப்பான பாட்டோட தான் ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா மத்தியானத்துக்கு மேல கொடுத்த இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க்கை தான் காட்டுறாங்க. அதுக்கிடையில எந்த கண்டென்ட்டுமே இல்லையா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டென்ட் இருந்துச்சு. அதாவது எஃப்ஜே பொறுக்கி அப்படிங்கிற கண்டென்ட் இருந்துச்சு. அந்த கண்டென்ட்டை வெட்டி தூக்கிட்டானுங்க Vijay Tv அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த வாரத்தை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள எப்பவுமே மூணு டீம் இருக்கும். அதாவது kitchen team, bathroom team, cleaning team அப்படிங்கிற மாதிரி மூணு டீம் இருக்கும். அந்த டீமை வச்சு தான் இந்த வார டாஸ்கே இருக்க போகுது. அதாவது இந்த வார வீக்லி டாஸ்க்கை பொறுத்தவரை சோறு, சோப்பு, மாப்பு அப்படிங்கிறது தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. என்னடா இந்த சீசனை பொறுத்தவரை கிரியேட்டிவ் டீம்னு ஒன்று வச்சிருக்கீங்களா இல்லையா, இவ்வளவு கேவலமா டாஸ்க்கை கொடுக்குறீங்களே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தவரை டாஸ்க்கை கொடுத்தாலே சொதப்பி வைப்பாங்க. இதுல டெய்லி பண்ற வேலையிலே ஒரு டாஸ்க்கை கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு டாஸ்க்கை கொடுக்குறாங்க. இருக்கிற போட்டியாளர்கள் அஞ்சு அஞ்சு பேரா மூணு அணிகளா பிரிய சொல்றாங்க. அதாவது கிச்சன் டீமை பொறுத்தளவுல சாம்பார் ஸ்குவாட் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி கிளீனிங் டீமை பொறுத்தளவுல மாப் மாயாவிஸ் அப்படிங்கிற மாதிரியும், அதே மாதிரி பாத்ரூம் டீமை பொறுத்தளவுல ஃபிளஷ் ஃபைட்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரியும் டீமோட பேரெல்லாம் சொல்றாங்க. அந்த வகையில கிச்சன் டீமை பொறுத்தளவுல கனி, சாண்ட்ரா, திவ்யா, பாரு, வியானா இந்த அஞ்சு பேருமே இருக்கிறாங்க. அதே மாதிரி கிளீனிங் டீமை பொறுத்தளவுல Vikram, சுபிஷா, கமருதீன், கெமி, பிரஜின் இந்த அஞ்சு பேருமே இருக்கிறாங்க.
அதே மாதிரியே பாத்ரூம் டீமை பொறுத்தளவுல Sabari, எஃப்ஜே, ரம்யா, அரோரா, வினோத், அமித் இந்த ஆறு பேருமே இருக்கிறாங்க. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பல இடங்கள்ல இரிட்டேட் பண்ணிச்சு அப்படின்னே சொல்லாங்க. ஆமாங்க, உள்ள இருக்கிறதுல பல பேர் வந்து சீரியல் நடிகர் நடிகைகள். இவங்களை பொறுத்தளவுல அஞ்சு ரூபாய்க்கு நடிக்க சொன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு நடிக்கிறாங்க. அதுலயும் குறிப்பா பாத்ரூம் டீமை பொறுத்தளவுல பாத்ரூமுக்கு வர்றவங்க எல்லாரையுமே சிவப்பு கம்பளம் விரிச்சு உள்ள கூட்டு வர்றாங்க. உள்ள கூட்டு வர்றது கூட பரவாயில்ல, அவங்க பாத்ரூம்குள்ள உட்கார்ந்து இருக்கும் போது கூட டபுள் மீனிங்ல பாட்டெல்லாம் பாடுறானுங்க. பாக்குறதுக்கே படு கேவலமா இருந்துச்சு. லே பாத்ரூமை வச்சு கேம் வைக்காதீங்கடா, பாக்குறதுக்கு பல இடங்கள்ல அருவருப்பா இருக்குது. அதுலயும் வியானாலாம் பாத்ரூம்ல இருந்து வெளியே வரும்போது அழகுல மயங்கினேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் மயங்கி விடுற மாதிரி எல்லாம் ஒரு ஸ்கிரிப்ட் பண்றானுங்க. நீங்க அழகுல மயங்கினீங்களா இல்லைன்னா பாத்ரூம் கதவை திறந்த நாத்தத்துல மயங்கினீங்களா அப்படிங்கறதே புரியலடா. ஏன்டா இவ்வளவு கேவலமா டாஸ்க் கொடுக்குறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் பல இடங்கள்ல தோணுச்சு. அதே மாதிரியே சபரியை பொறுத்தளவுல பாத்ரூம் டீம்ல இருந்துகிட்டு பாத்ரூம்குள்ள வர்றவங்களை வீடு துடைக்கிற மாப்பு வச்சா இருக்கட்டும், இல்லைன்னா பாத்ரூம் கழுவுற பிரஷ்ஷை வச்சா இருக்கட்டும், ஃபன் பண்றேன் அப்படிங்கிற பெயர்ல பல கேவலமான வேலைகளை பண்றாரு. அதுக்கு எதிராக பாரு வந்து பொங்குறாங்க. இல்லை இதெல்லாம் கேவலமா இல்லையாடா, பாத்ரூம் கழுவுற பிரஷ்ஷை கொண்டு வந்து நீற்றியே ஒமட்டிக்கிட்டு வருதுடா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் நமக்குமே பல இடங்கள்ல முகம் சுளிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஃபன் அப்படிங்கிற பேர்ல நம்மளை இரிட்டேட் தான் பண்ணாங்க. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா விக்ரம பொறுத்தளவுல இந்த டாஸ்க்ல நான் செமையா பெர்ஃபார்ம் பண்ண போறேன், ஃபன் டாஸ்க் அப்படிங்கிறதுனால என்னோட திறமைகள் எல்லாத்தையுமே காட்ட போறேன் அப்படிங்கிற மாதிரி பல விதத்துல கையாளுறாரு. உண்மையாவே சூப்பரா ட்ரை பண்ணாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே பார்வை பொறுத்தளவுல அரோரா மேல வன்மத்தை கொட்டிக்கிட்டு இருக்காங்க. அதாவது அரோராவுக்கு கைரேகை ஜோசியம் பாக்குறேன் அப்படிங்கிற பேர்ல அவங்க மனசுல இருக்கிற வன்மங்கள் எல்லாத்தையும் கொட்டுறாங்க. அதாவது அரோரா என்னோட வாழ்க்கை எப்படி இருக்கும், என்னோட கல்யாண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. அதுக்கு பார்வை பொறுத்தளவுல நீ எல்லாம் ஒரு கல்யாணம் பண்ண மாட்டமா, நீ எல்லாம் பல கல்யாணம் பண்ணுவ, உனக்கெல்லாம் மூணு புருஷன் காட்டுது, அது மட்டும் இல்லாம நல்லா இருக்கிற குடும்பத்துல இருந்தெல்லாம் பிரிச்சு கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி கமர்தீனை மீன் பண்ணியே பல கமெண்ட பார்வை வீசுறாங்க. அதுக்கெல்லாம் அரோராவை பொறுத்தளவுல எப்பா பொண்டாட்டியை பொறுத்தளவுல புருஷனை தொடர்ந்து தொல்லை பண்ணிக்கிட்டே இருந்தா அப்படின்னா அந்த புருஷனுக்கு நான் அடைக்கலம் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அரோரா பேசுறாங்க. எம்மா உங்களோட முக்கோண காதலை கொண்டு குப்பையில போடுங்க, பாக்குறதுக்கு நல்லாவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. உண்மையாவே பார்வை பொறுத்தவரை கேம் மட்டும் ஆடினாங்கன்னா நல்லா இருக்கும். அது இல்லாம கமர்தீன் கூட சேர்ந்துக்கிட்டு காதல் பண்ண போறேன், கன்றாவி பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரி சுத்துனாங்க அப்படின்னா பார்வையும் தூக்கி வெளியே போட்டுங்கடா. ஏன்னா வீக்கெண்ட் வர விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல Vijay Tv ப்ராடக்டை எதுவுமே பண்ண மாட்டாரு. அவரை பொறுத்தளவுல அவருக்கு கிடைச்ச அடிமைகள் அப்படின்னா பாரு, திவாகர், கமர்தீன் இந்த மூணு பேர் தான். என்னப்பா கமர்தீனும் Vijay Tv ப்ராடக்ட் தானே அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆமாப்பா, அடிக்கிற மாதிரி அடிச்சு ஃபைனல் வர கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான் விஜய் டிவியோட பிளானாவே இருக்குது. என்னதான் இருந்தாலும் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் இந்த டாஸ்க்கை பொறுத்தவரை ஃபன் இருந்துச்சோ இல்லையோ பல இடங்கள்ல பாரு, கமர்தீன், அரோரா இந்த முக்கோண காதலை வச்சு பல கான்வர்சேஷன் வருது. பார்வை பொறுத்தவரை நான் தனியா கண்டென்ட் கொடுக்க போறேன் அப்படிங்கிற பேர்ல அமித்துக்கு பொண்டாடியா ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அமித்தோட தங்கச்சியா வியனா நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது செம ஃபன்னா தான் இருந்துச்சு. அந்த இடத்துக்கு வர கமர்தீனை பொறுத்தவரை உனக்கு அமித் வந்து எத்தனாவது கணவர் அப்படிங்கிற மாதிரி கேட்டுறாரு. இது பாருக்கு பெரிய விஷயமாயிருது. இது ஒரு பெரிய பிரச்சனையா கிரியேட் பண்றாங்க.
என்ன பாரு, நீங்க அரோராவை எப்படி வேணாலும் பேசலாம், அதே நேரத்துல உங்களை யாருமே பேசக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? ஆமா தானே? பாரு வந்து அரோராவுக்கு பல புருஷன் சொல்லும் போது அதே விஷயத்த கமருதீன் பாருவை பத்தி சொல்லும் போது பாருவுக்கு எதுக்காக கோவம் வருது அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல கமருதீன் பண்ணது தப்பு அப்படின்னா பாரு பண்ணதும் தவறு அப்படிங்கறதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. இதை வச்சு பாருவை பொறுத்தவரை ஒரு கண்டென்ட் கிரியேட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பல கோணங்கள்ல ட்ரை பண்றாங்க. அந்த இடத்துல அரோராவை பொறுத்தவரை என்னம்மா உன்னை பேசும்போது உனக்கு கோவம் வருது இல்ல அப்படின்னா நீயும் என்ன அப்படித்தானே பேசின அப்படிங்கிற மாதிரி பேசுறாங்க. இருந்தாலும் அதுக்கும் பல விதமா முட்டு கொடுக்குறாங்க பாரு. ஒரு கட்டத்துல அரோராவை பொறுத்தவரை இனிமேல் கமருதீன் இப்படிலாம் பேச மாட்டான் அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனையை சால்வ் பண்றாங்க. அதே மாதிரி இந்த ஃபன் டாஸ்க்ல கூட சாண்ட்ரா அவங்களோட சகுனி வேலைகளை காட்டுறாங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த டாஸ்க்கை பொறுத்தளவுல ஃபன் டாஸ்க் டாஸ்க் நடக்கிற நேரங்கள்ல எல்லாருமே ஃபன்னா டாஸ்க் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி தான் Bigg Boss சொல்லியிருந்தாரு. இருந்தாலும் கிச்சன் டீம்ல இருக்கிற சாண்ட்ராவை பொறுத்தளவுல கிச்சன் க்ளோஸ்டு, கிச்சனை கிளீன் பண்ற வேலைகள்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ஒரு பிரேக் விடுறாங்க. இதை பார்த்த பாத்ரூம் டீமை பொறுத்தளவுல நாங்களும் பாத்ரூம்குள்ள விட மாட்டோம், பாத்ரூமை கிளீன் பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி பல சலசலப்புகள் போகுது. அதுக்கப்புறமா Bigg Boss பொறுத்தளவுல எல்லா அணிக்குமே ஒவ்வொரு கேப்டனை முடிவு பண்ணி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதுல கிளீனிங் டீம்ல இருக்கிற விக்ரம பொறுத்தளவுல இது எனக்கான டாஸ்க், என்டர்டைன்மெண்ட் டாஸ்க், கண்டிப்பா எனக்கு வாய்ப்பு கொடுங்க, என்ன கேப்டன் ஆக்குங்க அப்படின்னு கேட்டு அவர் தான் அந்த டீமோட கேப்டன் ஆகுறாரு. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா பாத்ரூம் டீமை பொறுத்தளவுல ரம்யாவை கேப்டன் ஆக்குறாங்க. அந்த இடத்துல செல்ஃப் Nomination உம் இருந்துச்சு. அதனால எஃப்ஜே பொறுத்தளவுல நான் கேப்டனா இருந்து எல்லாரையும் வழி நடத்தலாம்னு நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. ஆனா ஒரு பயலும் எஃப்ஜேக்கு ஓட்டு போடல. அந்த நேரம் சபரியுமே ரம்யாவுக்கு ஓட்டு போடுறாரு. இதை எஃப்ஜே வந்து வியப்பா பாக்குறாரு. பாத்தியா நான் கேப்டன் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சபரி பண்றான் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி தான் அவரோட லுக் இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையாவே சபரியை பொறுத்தவரை எஃப்ஜேவுக்கு பல இடங்கள்ல இதே மாதிரி அநீதி பண்றாரு அப்படின்னு சொல்லலாம். ஆமா தானுங்க, முதல் வாரத்துல இருந்து நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி அப்படிங்கிற மாதிரி ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனா சபரியை பொறுத்தவரை ஓட்டு போடும்போது மட்டும் எஃப்ஜே கழட்டி விட்டுறாரு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கிச்சன் டீமோட கேப்டனா சாண்ட்ராவை தேர்வு பண்றாங்க. அதுக்கப்புறமா திரும்பவும் டாஸ்க் தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்லிடுறாரு. அந்த இடத்துல கிளீனிங் டீமை பொறுத்தவரை நாங்க ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து அதெல்லாம் பண்ண முடியாதுப்பா, டாஸ்க் தொடங்கினதுக்கு அப்புறமா பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல விக்ரம் வந்து தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை மத்தவங்க திறமையை காட்டும் போது நீங்க காட்டாதீங்க அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. இருந்தாலும் அதெல்லாம் கேட்கறதுக்கு சாண்ட்ரா தயாரா இல்ல. சாண்ட்ராவை பொறுத்தவரை பாருகிட்ட சொல்றாங்க, பாத்தியா இவனுங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் உட்கார்ந்து பார்த்தோம் அப்படின்னா அவனுங்களுக்கு பாயிண்ட் கொடுக்க வேண்டியிருக்கும், நம்ம எதுக்காக இருந்து கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இந்த ரெண்டு பேருமே எழுந்து போறாங்க. கண்டிப்பா இந்த விஷயம் வீக்கெண்ட் எபிசோட்ல பேசு பொருளாகும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்ல. எதுக்காகன்னா ஒரு கலைஞர் அவரோட திறமையை காட்டுறாரு, நீங்க எதுக்காக அந்த இடத்துல நின்னு பார்க்கல, அவங்களை அசிங்கப்படுத்துறீங்களே அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi கண்டிப்பா கிழிச்சு எடுக்க போறாரு. இந்த இடத்துல வினோத்துமே கிழிச்சு எடுக்கிறாரு. அதாவது விக்ரம பொறுத்தவரை தயவு செஞ்சு உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. எதுக்காக இப்படி கெஞ்சி கேட்கிறா அப்படிங்கிற மாதிரி வினோத் போட்டு பொளக்குறாரு. அதாவது விக்ரம் வந்து உலகம் ஃபுல்லா அவனோட திறமையை காட்டியிருக்கான், அவனை இந்த இடத்துல கெஞ்ச வைக்கலாமா அப்படிங்கிற மாதிரி வினோத் பொங்குறாரு. அதாவது திவாகர் போனதுக்கு அப்புறமா வினோத் காணாம போயிட்டார் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, வினோத்தை பொறுத்தவரை இப்ப ரம்யா கூட கொஞ்சிக்கிட்டு இருக்கிறது, அதே மாதிரி அரோராவை கெட்டி பிடிச்சிட்டு தூக்கி வச்சு சுத்துறது, இதெல்லாம் தான் ரொம்பவே வைரல் ஆகிட்டு இருக்குது.
இதை தவிர வினோத் எந்த கண்டனுமே பண்ணல அப்படிங்கிற அளவுக்கு தான் வினோத்தோட நிலைமை ரொம்பவே பரிதாபமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். வினோத்தோட நிலைமை மட்டுமா பரிதாபமா இருக்குது? Bigg Boss ரசிகர்களோட நிலைமையே பரிதாபமா தான் இருக்குது. ஆமாங்க, திவாகர் இருக்கும்போது திவாகருக்கும் பல பேருக்கும் இடையில சண்டை வரும், அதை வச்சு பல கண்டென்ட் வரும். இப்ப பார்த்தோம் அப்படின்னா அப்படிலாம் எந்த கண்டென்ட்டுமே இல்லை. ஒரு சைட் பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே பொறுத்தளவுல வியானா கூட சுத்திட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா கமருதீன், பாரு, அரோரா இந்த முக்கோண காதல் இந்த கன்றாவியை மட்டும் தான் காட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இப்படி இந்த டாஸ்க்கு இடையில Bigg Boss பொறுத்தளவுல இன்னொரு டாஸ்க் கொடுக்குறாரு. இந்த டாஸ்க்ல வின் பண்ற ஒரு அணிக்கு ரெண்டு வெள்ளி காயின் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இந்த டாஸ்கை பொறுத்தளவுல ஒவ்வொரு அணியில இருக்கிற அஞ்சு பேருமே லைனா நிக்கிறாங்க. அவங்க வாயில கார்டை வச்சுக்கிறாங்க. ஒரு முனையில இருந்து இன்னொரு முனையில அந்த வாயில இருக்கிற கார்டை மட்டுமே பயன்படுத்தி மாவை கடத்தணும் அப்படிங்கிறது தான் டாஸ்கா இருக்குது. இந்த டாஸ்கோட இறுதியில கிளீனிங் டீம் அணி தான் வின் பண்றாங்க. அவங்கள பொறுத்தவரை அவங்க தான் அதிகப்படியான மாவை கார்டை பயன்படுத்தி கடத்திருக்காங்க. அந்த வகையில அந்த அணிக்கு ரெண்டு வெள்ளி காயின்கள் கிடைக்குது. அதுக்கப்புறமா எல்லாருமே லிவிங் ஏரியால இருக்கிறாங்க. அதாவது ஒவ்வொரு டீமுமே இன்னொரு டீமோட பெர்ஃபார்மன்ஸை மதிப்பீடு செஞ்சு அவங்களுக்கான காயினை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதாவது ஒவ்வொரு அணிக்கும் தலா அஞ்சு காயின்கள் கொடுக்கப்படுது. இவங்க மற்ற அணியோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து எத்தனை காயின்கள் கொடுக்குறாங்க அப்படிங்கறத Bigg Boss தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்மளும் பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லலாம். இதுல முதல்ல வர்ற கிளீனிங் டீமை பொறுத்தளவுல கிச்சன் டீமுக்கு ஒரு காயின் கொடுக்குறாங்க. அதாவது அவங்கள பொறுத்தளவுல பெருசா பெர்ஃபார்ம் எதுவும் பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒரு காயின் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல பாத்ரூம் டீமுக்கு ரெண்டு காயின் கொடுக்குறாங்க. அவங்க சிறப்பா பண்ணாங்க, இன்னும் சிறப்பா பண்ணாங்க அப்படின்னா நாளைக்கு அதிக காயின்கள் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி காரணங்கள்லாம் சொல்றாங்க. அடுத்ததா வர்ற பாத்ரூம் டீமை பொறுத்தளவுல ரம்யா தான் பேசுறாங்க. அவங்கள பொறுத்தளவுல கிச்சன் வந்து சுத்தமாவே இல்லை, அதனால ஒரு பாயிண்ட் தான் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. அதே நேரத்துல கிளீனிங் டீமை பொறுத்தளவுல அவங்க வேலை சரியா பண்ணல, இருந்தாலும் ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல சாண்ட்ரா வந்து என்னமா வேலை பார்க்கலங்கிற மறுபடியும் எதுக்காக ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. இருந்தாலும் ரம்யாவுக்கு சப்போர்ட்டா Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே ஏமா நீ காரணத்தை சொல்லிட்டல, அவங்களுக்கெல்லாம் விளக்கம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ரம்யாவை கூப்பிட்டு உட்கார வச்சிடறாங்க. கடைசியா வர்ற சாண்ட்ராவை பொறுத்தவரை பாத்ரூம் டீம் வந்து ரொம்பவே கொச்சையா நடந்துகிட்டாங்க. பாத்ரூம்குள்ள போகும்போது அவங்க பாடுற பாட்டுகள் வந்து ரொம்பவே ஆபாசமாகவும் டபுள் மீனிங்காகவும் மற்றவங்க மேல இருக்கிற வன்மத்தை கொட்டுற மாதிரியும் இருக்குது. அதனால அந்த அன்னைக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்குறேன். அதே மாதிரி கிளீனிங் டீமை பொறுத்தவரை அவங்களோட வேலைகளை சரிவர பண்ணவில்லை, அதாவது வீட்டை சுத்தமா வச்சுக்கல, எங்களோட கிச்சன் கூட அழுக்கா இருக்கிறதுக்கு அவங்க தான் காரணம், அவங்களுக்கு ரெண்டு பாயிண்ட் கொடுக்குறீங்க, சரி எங்களை பொறுத்தவரை நாங்க கிளீனிங் டீமுக்கு ஒரு பாயிண்ட் தான் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட் கொடுக்குறாங்க. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான டாஸ்கோட இறுதியில கிளீனிங் டீம் தான் அதிகப்படியான பாயிண்ட்ஸ்ல இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை ரெண்டு வெள்ளி காயின் மூணு தங்க காயின் வாங்கியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல பாத்ரூம் டீம் இருக்குது, அவங்கள பொறுத்தவரை மூணு கோல்டு காயின் வாங்கியிருக்காங்க. கடைசி இடத்துல இப்போதைக்கு கிச்சன் டீம் தான் இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை ரெண்டு கோல்டு காயினோட கடைசி இடத்துல இருக்கிறாங்க.
அந்த வகையில் இன்னைக்கான டாஸ்கோட இறுதியில ஸ்கோர் போர்டில் முதல் இடத்துல இருக்கிற கிளீனிங் டீமுக்கு சாக்லேட் ஐஸ்கிரீம் எல்லாம் வருது. எல்லாருமே சாப்பிட்டு ஃபன் பண்ணிட்டு இருக்காங்க. இதோட இன்னைக்கான எபிசோட முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட்ல மெயின் சண்டை அப்படின்னா பாரு Sabari இந்த ரெண்டு பேருக்கு இடையில ஒரு சின்ன சண்டை வந்துச்சு. அதாவது பார்வை இங்க இருக்கிற யாருக்குமே பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட்டை Sabari பதிவு பண்றாரு. அதை இந்த டாஸ்க் எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா பார்வை பொறுத்தவரை நீ அப்படி பேசுனது எனக்கு பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சபரியை பொறுத்தவரை எப்பவும் போலவே புழுவுறாரு, நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல இருந்த பல பேர் வந்து Sabari நீங்க சொன்னீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும் போது சபரியை பொறுத்தவரை தப்பான மீனிங்ல சொல்ல, நான் ஃபன்னா தான் சொன்னேன், எல்லாத்தையும் தப்பா எடுத்துக்கிட்டா எப்படி அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அட புழுகினு மூட்டை, என்னடா நீ பண்றதெல்லாம் பண்ணிட்டு நான் பண்ணவே இல்லைங்கிற, சொல்றதெல்லாம் சொல்லிட்டு நான் சொல்லவே இல்லைங்கிற, எதுக்குடா இப்படி புழுவிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி தான் சபரியை பார்க்கும்போது தோணுச்சு. இதே பிரச்சனையை பத்தி Sabari கிட்ட பாரு பேசுறாங்க. எப்பா உன்னை பொறுத்தவரை எல்லா தப்பையும் பண்ணிட்டு சாரி கேட்டு முடிச்சிடுற, ஆனா திரும்பவும் அதே தப்பை தான் பண்ணிட்டு இருக்க, எதுக்காக இவ்வளவு கேவலமா கேம் ஆடிட்டு இருக்க அப்படின்னு கேக்குறாங்க. உடனே சபரியை பொறுத்தவரை இன்னைக்கு பாத்ரூம்ல நீங்க சொன்னீங்க, அதாவது பாத்ரூம் கழுவுற பிரஷை கொண்டு வந்து காமெடி பண்ணாத, வீடு தொடக்கிற மாப்பை வச்சு காமெடி பண்ணாத, அதே மாதிரி இப்ப சொல்லியிருக்கீங்க, இதெல்லாம் நான் திருத்திக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த Bigg Boss வீட்டுல எல்லாருக்கிட்டையும் எப்படி ஃபன்னா பேசணும் அதே மாதிரி தான் உங்ககிட்ட பேசுறேன், உங்களுக்கு தப்பா இருக்குது அப்படின்னா நான் கொஞ்சம் விளைவிக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அட விளக்கண்ணா, நீ பண்றது எல்லாமே தப்பு தாண்டா, எல்லா தப்பையும் பண்ணிட்டு நான் தப்பே பண்ணல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். எப்படி எஃப்ஜே கிட்ட ரம்யா கிட்ட எல்லாம் இவ்வளவு கேவலமா தான் நடந்துகிட்டு இருக்கியா? உன்னை பொறுத்தவரை பார்வை ஸ்டார்டிங்ல இருந்தே பிடிக்கல, ஸ்டார்டிங்ல இருந்தே பார்வைக்கு எதிராக பல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா பண்ணின தப்ப நான் பண்ணுனேன்னு ஒத்துக்க, அதை விட்டுட்டு நான் பண்ணவே இல்லை அப்படிங்கிற மாதிரி பேசுறது தான் ரொம்பவே கேவலமா இருக்கு அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சோறு சோப்பு மாப்பு இந்த டாஸ்க்கை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.